இன்றைய காணொளியில் தமிழ் எழுத்துலகின் நவமுத்தாக திகழும் கல்கியின் ponniyin selvan நாவலின் முழு கதையை ஒரு பயணமாக கொண்டு செல்லப் போகிறோம். சோழ சாம்ராஜ்யத்தின் பழைய வரலாற்றை பார்ப்பது மிகவும் அவசியம். இந்த வரலாறே கதையின் அடித்தளமாகும். தொல்காப்பிய காலத்திலிருந்தே தமிழகம் பல அரசர்களால் ஆட்சி செய்யப்பட்டு வந்தது. சேரர்கள், சோழர்கள், பாண்டியர்கள், பல்லவர்கள் என்று பல்வேறு காலகட்டங்களில் தமிழ்நாட்டை ஆட்சி செய்து வந்த ஆட்சியாளர்களுக்கிடையே பல யுத்தங்களும் சமாதானங்களும் நிகழ்ந்து கொண்டே இருந்தன. அந்த காலத்தில் பல்லவ மன்னன் கம்பவர்மனின் ஆட்சியில் இருந்த சில பகுதிகளை மீட்டெடுத்து சோழ சாம்ராஜ்யத்தின் புதிய ஒளி பரப்பியவர்தான் விஜயாலய சோழன். தஞ்சாவூரை கைப்பற்றி தன் தலைநகரமாக நிறுவிய விஜயாலயர் சோழ சாம்ராஜ்யத்தின் புதிய அத்தியாயத்தை துவக்கினார். அவருக்கு பிறகு அவரது மகனான ஆதித்த சோழன் ஆட்சி பொறுப்பேற்றார். அவரது ஆட்சி மிகவும் வலிமையானதும் பரந்த எல்லைகளை கொண்டதுமாக இருந்தது. அதற்கு பிறகு வந்தார் பராந்தக சோழன். இவர் சோழ அரசை உச்சிக்கு எடுத்து சென்ற மன்னர். 48 ஆண்டுகள் அவரின் ஆட்சி நீடித்தது. பராந்தக சோழனுக்கு 3 பிள்ளைகள். முதலாமானவர் ராஜாதித்தர், இரண்டாமானவர் கண்டராதித்தர், மூன்றாமானவர் அரிஞ்சய சோழன். இந்த மூவரும் எதிர்காலத்தில் சோழ சாம்ராஜ்யத்தின் பரம்பரையை வழிநடத்தப் போகும் மாபெரும் பாத்திரங்களாவர். இதோ இதிலிருந்து தொடங்குகிறது ponniyin selvan நாவலின் உண்மையான கதை. பராந்தக சோழனுக்கு பிறகு அவரது மகன் கண்டராதித்தர் சோழ சிம்மாசனத்தில் ஏறினார். அவர் செம்பியன் மாதேவி என்பவரை திருமணம் செய்து கொண்டு அவர்கள் இருவரும் பெரிய பக்திமான்களாக விளங்கினர். அவர்கள் ஆட்சியில் யுத்தங்கள் இல்லை, சிற்பக்கலை, கோயில்கள், ஆன்மீக வழிபாடு இவையெல்லாம் மிக மிக பிரகாசமாக மாறத் தொடங்கியது. ஆனால் போர்கள் இல்லாததால் சாம்ராஜ்யத்தின் எல்லைகள் சுருங்கத் தொடங்கின. அரசியல் அமைப்பு சற்றே பலவீனமடைந்தது.
இவர்களுக்கு குழந்தைகள் இல்லாததால் மதுராந்தகன் எனும் ஒரு சிறுவனை வளர்த்தெடுத்தனர். இவனது பெற்றோர் யார்? அவன் உண்மையில் சோழ குடிலத்தோராக இல்லையா என்பதுதான் பின்னால் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியது. கண்டராதித்தர் தனது இறுதி நாட்களில் மனைவியிடம் கூறினார், மதுராந்தகன் சோழ குலத்தினில் பிறந்தவன் அல்ல, எனது தம்பி அரிஞ்சய சோழனின் வாரிசுகளே இந்த சிம்மாசனத்திற்கு உரியவர்கள். அதனால் மதுராந்தகனை அரசராக வளர்க்காமல் ஒரு பக்திமானாக, சாதாரண நபராக மட்டுமே வளர்த்தெடுப்பாயாக என்று கூறி இறந்து விடுகிறார். அவர் மறைவிற்கு பிறகு சிறிது காலம் அரிஞ்சய சோழன் ஆட்சி செய்தார். அவருக்கு பிறந்த ஒரே வாரிசுதான் சுந்தர சோழன். ஒரு போரிலிருந்து திரும்பும் வழியில் சுந்தர சோழனின் கப்பல் கடல் புயலில் சிக்கிக் கொள்கிறது. அது இலங்கை அருகே ஒரு தீவில் கரையொதுங்குகிறது. அங்கே வாய் பேச முடியாத, காது கேளாத, அழகு நிறைந்த மந்தாகினி எனும் மீனவர் பெண்ணை சந்திக்கிறார். அவளிடம் காதல் கொள்கிறார். அவர்களுடைய காதல் வாழ்க்கை இனிமையாக போய்கொண்டிருக்கிறது. ஊர், நாடு, போர் எல்லாவற்றையும் மறந்து அந்த சிறிய தீவினுள் தன் மனதிற்கு பிடித்த மந்தாகினியோடே வாழ்ந்து வருகிறார் சுந்தர சோழர். அந்த நேரத்தில்தான் துரதிருஷ்டவசமாக அரிஞ்சய சோழனும் இறந்து விடுகிறார். இதனால் சோழ அதிகாரிகள் பல்வேறு நாடுகளை தேடி இந்த தீவில் இருக்கக்கூடிய சுந்தர சோழனை கண்டுபிடித்து அவரை அழைத்து வந்து தஞ்சையில் சிம்மாசனத்தில் அமர்த்துகிறார்கள். இதனால் மந்தாகினி, சுந்தர சோழன் இருவருமே பிரிந்து விடுகிறார்கள். அது ஒரு பேரழகு காதலின் வலிய முடிவு. இதுதான் சுந்தர சோழனும் மந்தாகினியும் மறுகாலத்தில் அந்த காதல் கதையால் உருவாகப் போகும் மிக பெரிய அரசியல் புயலின் தொடக்கத்திற்கு காரணமாக அமைந்தது. அடுத்து வரும் காணொளியில் மிக முக்கியமான பாத்திரங்களை காணப்போகிறோம். இந்த வரலாற்று பயணம் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்ய மறந்து விடாதீர்கள். நன்றி நண்பர்களே, சந்திப்போம் அடுத்த காணொளியில்.